செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடு. தலைவர் வைகோ மற்றும் இளந்தலைவர் துரை வைகோ MP அழைக்கிறார்கள். அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.
மோடி அரசினுடைய 3 சட்டங்கள் செல்லுமா செல்லாதா என்பது தொடர்பாக நாளை காலை உச்சநீதிமன்றம் ஒரு பரபரப்பான தீர்ப்பை வழங்க இருக்கிறது. உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி CJI BR கவாய் அவர்கள், அவர் தலைமையிலான 2 நீதிபதிகள் ஒரு இடைக்கால உத்தரவை பிறப்பிக்க இருக்கிறார்கள். ஃபார் ஜட்ஜ்மெண்ட் ப்ரொனன்ஸ்மெண்ட் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய காஸ்ட் லிஸ்ட் என்ன வழக்கு பட்டியலிடப்படுகிறது என்பது நேற்றைக்கு மாலையே வெளியாகி இருக்கிறது. அதில் பாஜக அரசு கொண்டு வந்த 3 சட்டங்கள், 3 வக்ஃபு திருத்த சட்டங்கள் தொடர்பாக உத்தரவுக்காக நாளை பட்டியலிடப்பட்டிருக்கிறது என்பதுதான் செய்தியாக இருக்கிறது. நாளை காலை இந்த வழக்கினுடைய தீர்ப்பு அப்படிங்கிறது அத்தனை பேரும் அரசு சார்பில் ஆஜரான துஷார் மேத்தா அவர்களில் தொடங்கி இந்த பக்கம் மூத்த வழக்கறிஞர்கள், எதிர்த்தரப்பில் இந்தியா முழுக்க இருந்து பல எதிர்க்கட்சிகள், இவர்கள் அத்தனை பேரையும் வர சொல்லி இருக்கிறது உச்சநீதிமன்றம். இந்த வழக்கினுடைய வாத பிரதிவாதங்களில் என்ன நடந்தது என்பதை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மோடி அரசு அவசர அவசரமாக 3 சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அது ஜேபிசிக்கு போச்சு, மிகப்பெரிய சண்டையாச்சு. எதிர்கட்சிகள் ஜேபிசியை புறக்கணித்தார்கள். கூட்டு நாடாளுமன்ற குழு அப்படிங்கிறத அவங்க எதிர்ப்பை மீறியும் அவங்க, ஏன்னா பாஜக தரப்புல இருந்தால் ஆட்கள் கூட இருப்பாங்க. நீங்கள் 11 பேரை போட்டுட்டு 6 பேர் உங்கள் ஆள்னா அவங்க தான் ஓட்டு போட போகிறாங்கங்கிறது தெள்ள தெளிவு. இது போக எதிர்கட்சியிலேருந்து ஒரு ஆளை வேற அவங்க இன்னொரு எம்பியை ஓட்டு போட வச்சாங்க, இல்லை பாய்காட் பண்ண வச்சாங்க. இப்படியெல்லாம் கூத்து போச்சுங்கிறத பார்க்குறோம். அப்போ வக்ஃபு திருத்த சட்டங்கள், வக்ஃபுங்கிறது இஸ்லாமிய மத நிறுவனங்கள், அவங்களுடைய அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலம் சார்ந்த அதை எப்படி நிர்வகிப்பது என்பது தொடர்பானதுன்னு ஒரு பிளைனாக நம்ம ஒரு ப்ராடாக சொன்னோம்னா அப்படி எடுத்துக்கலாம். ஸோ வக்பு தொடர்பான சொத்துக்கள் அதை நிர்வகிப்பது அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே தனியாக சட்டம் இருக்கிறது. இதில் இப்போ சட்ட திருத்தங்களை கொண்டு வந்திருக்கிறது மோடி அரசு. 3 சட்ட திருத்தங்கள். இந்த 3 சட்ட திருத்தங்கள் கொண்டு வரும்போதே அன்றைக்கே குறிவைக்கப்பட்டது நேரடியாக நிர்வாகத்துக்குள் இந்த மதம் சார்ந்த நிர்வாகங்கள் என்கிற பெயரில் மதத்துக்கினுடைய செயல்பாடுகளிலேயே தலையிடுவதாக இது இருக்கிறது என்று இந்தியா முழுக்க குற்றம் சாட்டப்பட்டது. திரு அசாதுதீன் ஒவைசி, AIMIM தலைவரும் எம்பியுமான அசாதுதீன் ஒவைசி தான் முதல்ல அதற்கு வழக்கு தொடுத்தார். அதற்கு பிறகு பலரும் இந்த விவகாரத்தில் வழக்கு தொடுத்தாங்க. இந்தியா முழுக்க இருந்து பல கட்சிகள், இது சமாஜ்வாதியாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், காங்கிரஸாக இருக்கலாம், தவெக விஜய் அவர்கள் கட்சியின் சார்பிலும் கூட வழக்கு தொடுக்கப்பட்டதுங்கிறதெல்லாம் பார்க்குறோம். Mahua Moitra, if I'm not wrong, அதே போல் திரிணாமுல் கட்சி, இப்படி எல்லாரும் சேர்ந்து இதில் பெட்டிஷனர்ஸாக வராங்க. அதே போல் அரசு தரப்பில் மோடி அரசை ஆதரித்து சில மாநிலங்கள் அவங்க தரப்பில் உள்ள பெட்டிஷனர்ஸாக வராங்க. சில பார்ட்டிஸ், ப்ரைவேட் பார்ட்டிஸும் பெட்டிஷனராக போகிறாங்க. இந்த வக்பு சட்டம் வந்தபோதே அன்றைக்கு தலைமை நீதிபதியாக இருந்த chief justice of India Sanjiv Khanna அவர்கள் இதற்கு நாங்கள் இடைக்கால தடை கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது அப்படின்னு ஒரு வார்த்தையை விவாதத்தின் போதே சொல்கிறார். அவர் கேட்குறாரு, இப்போ இதில் முஸ்லீமினுடைய அந்த வக்ஃபு சட்டத்தை நிர்வகிக்கிறதுக்குள்ளே இந்துக்களை போர்டில் தூக்கி போடுவேன்னு சொல்கிறீங்களே, ஹிந்து கோவில் அறநிலையத்துறையில் நிர்வாகம் மட்டும்தான் பண்ண போகிறோம், ஒரு பாயை தூக்கி உள்ளே போடுங்க, ஒரு புத்திஸ்ட்டை தூக்கி உள்ளே போடுங்க, ஒரு கிறிஸ்டியனை தூக்கி உள்ளே போடுங்கன்னு கேட்டால் நிர்வாகம் தானே அப்படின்னா அதை நீங்கள் ஒத்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை அந்த காலகட்டத்தில் 3 நீதிபதிகள் அமர்வு எழுப்பினார்கள். CJI அவர்களுடைய the first bench of Supreme Court எழுப்பியது. அதற்கு பிறகு இதில் வேற பல குழப்பங்கள் இருக்குன்னும் போது மோடி கவர்மெண்ட் டக்குன்னு போய் என்ன சொல்லுச்சு, இல்லை இல்லை நாங்கள் இதில் சில விஷயத்தெல்லாம் அமல்படுத்தாமல் வச்சுக்கிறோம், 3 சட்ட திருத்தங்களை நீங்கள் கொண்டு வந்தீங்க, ஜேபிசி கொண்டு போனீங்க, ஜேபிசியில் உங்களுக்கு தான் மெஜாரிட்டி, நகர்த்தி விட்டு உள்ளே கொண்டு வந்து நிறுத்தியாச்சு. நிறுத்தின பிறகு தடைன்னு ஒரு வேளை உத்தரவில் வந்து விட்டால் அதற்கு பிறகு எதுவும் செய்ய முடியாதுன்னு மோடி அரசு அவங்களா போய் நாங்கள் இதில் சிலதெல்லாம் செய்யாமல் நிறுத்தி வச்சிடுறோம், நீங்கள் கோர்ட்டில் எதை எதெல்லாம் இதெல்லாம் சிக்கலாக இருக்குது, இல்லை இதில் சந்தேகம் இருக்குது விசாரிக்கணும்னு சொன்னீங்களோ அதெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சில விஷயங்களை மோடி கவர்மெண்ட் அவங்களா போய் வாலண்டியராக அப்பீல் பண்ணாங்க. தலைமை நீதிபதி அவர்கள் நீங்கள் சொல்கிறத நாங்கள் அப்படியே பதிவு பண்ணிக்கிறோம், அதே போல் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை விவாதிப்பதற்கு அடுத்து விரிவாக விசாரிக்கிறது. ஏன்னா அவர் அப்போ ஏறத்தாழ ஒரு மாதத்துக்குள்ளே ரிட்டையர் ஆகக்கூடிய ஸ்டேஜில் இருந்தார். அடுத்த தலைமை நீதிபதியான சீஃப் ஜஸ்டிஸ் BR Gavai, இப்போதைய தலைமை நீதிபதி BR Gavai அவர்களுடைய அமர்வுக்கு அதை மாற்றுகிறார். தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்களும் அதே போல் மூத்த நீதிபதி திரு AG மசி அவர்களும் இந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறார்கள். இந்த 3 அதாவது முதல்ல கொண்டு வரப்பட்டது அந்த டிராஃப்ட் தொடர்பான சேலஞ்சஸ், அது சட்டமாக கொண்டு வந்த பிறகு அதை எதிர்த்து போடப்பட்ட வழக்குகள். ஆரம்பத்தில் அதற்கு ஸ்டே கொடுக்கணும், இந்த வழக்குக்கு நீங்கள் தடை கொடுக்கணும். என்னன்னா அதை விவாதிக்கிறது, விவாதித்து சரியா தப்பாங்கிறது வருஷ கணக்காகும். ஏன்னா முதல்ல நீங்கள் போகும்போது இதற்கு தடை வேண்டும்ங்கிறது தான் உங்களுடைய கோரிக்கையாக இருக்கும். அப்படி தடை கேட்டு தொடுக்கப்பட்ட வழக்குகள் இந்தியா முழுக்க இருந்து தொடுத்த வழக்குகள்லாம் கிளப் பண்ணிட்டு அன்றைக்கு திரு BR Gavai அவர்களும் AG மசி அவர்களுமாக இந்த வழக்கை விசாரிக்க தொடங்குகிறார்கள். ஸோ இப்போ அதில் வழக்கு விசாரணையில் என்னென்னலாம் பேசப்பட்டது அப்படிங்கிறத பார்த்துட்டு இதனுடைய விஷயங்களுக்கு நம்ம வரலாம். ஏன்னா ஒரு பெரும் பட்டியலே இருக்கு. நீங்கள் வழக்கு தொடுத்தவங்க எதிர்கட்சியில் நான் குறிப்பிடும்போது அசாதுதீன் ஓவைசி, டெல்லியினுடைய Aam Aadmi MLA Amanatullah Khan, association for protection of civil rights அவங்க போட்டிருக்கிறாங்க, ஜமாத் உல்லமா ஐ ஹிந்த் அப்படிங்கிற அமைப்பினுடைய பிரசிடென்ட் அர்ஷத் மதானி, சமஸ்தா கேரளா ஜமாய்த்துல் உலேமா அவங்க போட்டிருக்கிறாங்க, அஞ்சும் கடாரி, தையூம் கான் சல்மானி, முகமது ஷஃபி, திருணாமுல்ல மஹுவா மைத்ரா, இது IUML கட்சியாக போட்டிருக்கிறது, All India Muslim Personal Law Board அவங்க உள்ளே வந்திருக்கிறாங்க, RJD MP Manojkumar Jha, சமாஜ்வாதியினுடைய MP Ziaur Rahman, communist கட்சி CPIA, DMK, இப்படி பல கட்சிகளும் உள்ளே வராங்கங்கிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அப்போ இவ்வளவு பேரும் அதை ஒரு பக்கம் பொலிட்டிக்கலாக நாடாளுமன்றத்துக்குள்ள ஜேபிசிக்குள்ள அவங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறாங்க, இன்னொரு பக்கம் சட்ட ரீதியாக இதை நகர்த்துகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மேற்கு வங்கத்திலலாம் இது கொழுந்து விட்டு எரியக்கூடிய பிரச்சனை. மோடி அரசனுடைய இந்த 3 சட்டங்களை எதிர்த்து அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்புகள் நடத்திய போராட்டத்தில் வேறு விதமாக போய் அது வன்முறையாக வெடித்தது. அதுக்கு பிறகு அது நிலைமை கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டாலும் அங்கே ஒரு ஹிந்து இஸ்லாமியர்களுக்கான மோதலாகவே அது வேறு விதமாக பரிணமிக்கப்பட்டது. 3 சட்டங்களை எதிர்த்து நடக்கக்கூடிய இதில் யார் யாரை தாக்குறா, இவங்க தாக்குனாங்கன்னு அவங்க குற்றம் சாட்டுறாங்க, அவங்க தான் முதல்ல தாக்குனாங்க இவங்க குற்றம் சாட்டுறாங்க, இப்படியான ஒரு பதட்டமான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் அது மேற்கு வங்கம் போன்ற இடங்கள்ல உருவாக்கியது. இப்போ இதில் என்னென்ன பேசப்பட்டதுங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வரணும். சிஜே அவர்கள், நம்முடைய பிஆர் கவாய் அவர்கள் அந்த சமயத்தில் வரும்பொழுது பல கேள்விகள் எழுப்பினார். அதே போல் ஜஸ்டிஸ் அனில் மசி அவர்களும் பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பினார்கள். துஷார் மேத்தா தெல்ல தெளிவாக சொல்றார், பல இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வக்ஃப்னு அறிவிக்கப்படக்கூடியது ஸ்கெடியூல்டு ஏரியாஸில் வருது, பட்டியலின மக்கள் பழங்குடியினர் அதுக்கான இடங்கள்ல வர்றதுனால அதனோட இது கிளாஷ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி வராரு. அந்த சமயத்தில் சொல்லும்போது வக்ஃபுங்கிறது இர்ரிவர்சபிளாக இருக்குது, இதுவே வந்து வல்னரபிள் பாப்புலேஷனுக்கு ஒரு பிரச்சனையாக போகும், குறிப்பாக பழங்குடியின மக்களுக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டை அவர் குறிப்பிடுறாரு. ட்ரைபல்ஸும் இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணால் அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமானது, ஒரு விவாதத்தை அந்த இடத்துல கிளப்புறாங்க. பழங்குடியின மக்களே இஸ்லாத்தை தழுவினாலும் கூட கலாச்சார ரீதியிலாக அவங்களுக்கு என்ற ஒரு ஐடென்டிட்டி இருக்கும், நீங்கள் அவங்கள இஸ்லாம் மதத்துக்கு மாறினாலும் பழங்குடிகளாக கருத வேண்டிய சூழல் இருக்குன்னு அவங்க ஒரு பாயிண்ட்டை அடிக்கோடிட்டு மோடி அரசு வைக்கிறது. நம்ம இப்போ ஒரு கேள்வி என்ன கேட்கணும்னா, மோடி அரசு ஏதாவது ஒரு நிலைப்பாட்டுக்கு வரணும். கலாச்சார ஐடென்டிட்டி படி அவங்களுடைய வாழ்வியல் முறை சார்ந்து அவங்க இஸ்லாத்துக்கு போனாலும் ட்ரைபல்ஸாக இருப்பாங்க அப்படின்னா, பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் கிறிஸ்டியானிட்டிக்கு போனால் தலித் கிறிஸ்டியன்ஸை அவங்களுக்கு இடஒதுக்கீட்டில் தொடங்கி எல்லா விஷயங்களிலிருந்தும் விலக்கு கொடுப்பதை இந்த அரசு ஆதரிக்கிறது. அவங்க கல்ச்சுரல் ரீதியாக அதற்கு பிறகு தலித்துகளாக இருப்பதில்லையா? பழங்குடியின மக்களுக்கு நீங்கள் ஒரு லாஜிக் சொல்கிறீங்களா, அது பட்டியலின மக்களுக்கு ஏன் பொருந்தலை அப்படிங்கிற கேள்வி கேட்கணும். பட் அது லார்ஜராக வேற ஒரு டிபேட்டு. இந்த வாதங்கள் எல்லாம் வைக்கும்போது முஸ்லீம்ஸ் வந்து நான் முஸ்லீம்ஸ் கிரியேட்டிங் வக்ஃப் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மோடி அரசு அந்த சிக்கலாக எழுப்புகிறது. இதில் கோர்ட்டு பல கேள்விகளை எழுப்புது. ஜஸ்ட் ஏஜி மசி போன்றவர்கள் எழுப்பியது, நாம் 5 ஆண்டுகள் முஸ்லீமாக இருந்தால்தான் இஸ்லாமியர்களுக்கு அல்லது வக்ஃபுக்கு நாங்கள் கொடை கொடுக்க முடியும், டொனேஷன் கொடுக்க முடியும் ஒரு கிளாஸ் வருது. நான் ஹிந்துவாக இருந்துக்கிட்டே வக்ஃபுக்கு கொடுக்க முடியாதா, யோசிக்க முடியாதா, யோசிக்க கூடாதா, நீங்க என்ன சொல்ல வரீங்க என்கிற கேள்வி மத்திய அரசை நோக்கி நீதிபதிகளினால் எழுப்பப்படுகிறது. ஏன்னா நீங்கள் எம்மதமும் சம்மதம் அல்லது மத நல்லிணக்கம் சார்ந்த அந்த வேலைகள் இன்னமும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் தமிழ்நாட்டிலையும் நம்ம பார்க்கலாம், வேளாங்கண்ணிக்கு போகக்கூடியவர்கள் வெறும் இங்கே கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் போயிட்டு இருக்கிறாங்களாங்கிற கேள்வி இருக்குது. நாகூர் தர்காவுக்கு வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இப்படியான பல விஷயங்கள் இருக்குது. அப்போ அந்த ஃபேப்ரிக் இருக்குல்ல, அப்போ இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இஸ்லாமியர்களுடைய நிலங்கள் அதை பராமரிப்பதுங்கிறதுக்குள்ளே உள்ளே வரணுங்கிறது நீங்கள் அவங்கள ஐசோலேட் பண்ணுறதா மாறாதா அப்படிங்கிற கேள்வி வருது. அப்போ பாஜக அரசு நிர்வாகத்தின் பெயரால் நாங்கள் செய்கிறோங்கிற பேரில் பல வேலைகளை செய்யுதுங்கிற கேள்வியும் அப்போ எழுப்பப்பட்டது. ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிற பாயிண்ட் வரும்போது துஷார் மேத்தா சொல்கிறார், if I am Hindu I can donate to Waqf, if I am Hindu and really want to create a Waqf I can create trust அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை அவர் சொல்கிறார். பட் இதை எதிர்த்து இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஆதரிச்சு மூத்த வழக்கறிஞர்கள் யார் யார் இருக்கிறாங்கன்னா ராஜஸ்தான், ஹரியானா, ஒடிஷா 3 பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் மோடி அரசினுடைய சட்டத்தை ஆதரித்து 3 பேர் இருக்கிறாங்க. மூத்த வழக்கறிஞர் ராகேஷ் திவேதி, அதே போல் ரஞ்சித் குமார், மணிந்தர் சிங், இவங்க 3 பேரையும் இறக்குறாங்க. எதிர்த்தரப்பில் கபில் சிபல் அவர்கள் ஆஜராகிறார். அவர் பல இடங்களில் மோடி அரசு இதில் கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்ட திருத்தங்களை செக்ஷன் வாரியாக பிரித்து அது எப்படி எதிராக போயிருக்கிறது அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாம் குறிப்பிடுறாரு. பல நேரங்களில் வக்ஃபுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது 1923லேருந்து இருக்கதானே செய்யுது அப்படின்னு சீஃப் ஜஸ்டிஸ் சொல்லும்போது அது எது எது அப்படிங்கிறத பதிவு செய்யணுங்கிறது சிக்கல் இல்லை. எதற்கு பதிவு செய்கிறாங்கன்னா இது வக்ஃபு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லது அறிவிப்பதற்காக அதை பதிவு செய்கிறாங்க. அதை கிளியரன்ஸ் நாங்கள் கொடுக்கணும் என்கிற இடத்தில் அரசு வருகிறது அப்படிங்கிறது சிக்கலாக மாறும் அப்படின்னு கபில் சிபல் அதை கடுமையான விஷயங்களை எதிர் வைக்கிறார். அதற்கு பிறகு ராஜீவ் தவான் அவர்கள் அவரும் உள்ள வேற பெட்டிஷன்ஸ்க்காக ஆஜராகிறாரு. டாக்டர் அபிஷேக் மனு சிங்வி, அதே போல் மூத்த வழக்கறிஞர் ஹுசாஃபா அகமதி, அப்புறம் ஏஎம் தர், இவங்க எல்லாமே உள்ளே வந்துட்டு இதில் ஒட்டுமொத்தமாக இதனுடைய நோக்கம் அப்படிங்கிறத மிகப்பெரிய அழுத்த இம்பேக்ட்ஸை ஏற்படுத்துவதற்கான சூழல் இருக்கிறது. எனவே இந்த சட்டத்தினுடைய நோக்கம் அடிப்படையில் இது வந்து அன்கான்ஸ்டிடியூஷனல், இல்லீகல், அதை விட முக்கியமாக மைனாரிட்டிஸ்னுடைய ரைட்ஸுக்கு எதிராக போவதாக இருக்கிறது. இதில் வந்து நீங்கள் தனியாக மதங்களுக்கான அந்த சட்டங்கள் அப்படிங்கிறது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான சட்டங்களும் இன்னொரு பக்கம் கான்ஸ்டியூஷனும் கோ எக்ஸிஸ்ட் ஆகி பேரலாக பயணப்படணுமே தவிர ஒன்றுக்கு ஒன்று முரணாக போகிற பட்சத்தில் கான்ஸ்டியூஷன் தான் ப்ரிவைல் ஆகும். இது வந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்கக்கூடிய ரூல் ஆஃப் லாவில் நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதாவது கான்ஸ்டிடியூஷன் தான் உங்களுக்கு உங்களுடைய மதத்தை பின்பற்றுவதற்கும் அதன் வழியிலான விஷயங்களை செய்வதற்கும் ரைட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணுறதும் அதை என்ஷூர் பண்ணுறதும் உங்களுடைய உரிமைகளை உறுதி செய்வதும் உங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதுமாக கான்ஸ்டியூஷன் இருக்குது. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அதில் இருக்கக்கூடிய விழுமியங்கள் கான்ஸ்டியூஷனுடைய வேறு சில விஷயங்களுக்கு கிளாஸஸ்க்கு எதிராக போகுது, ஃபண்டமெண்டல் கிளாஸஸ்க்கு அப்படின்னா நீங்கள் அதை சேலஞ்ச் பண்ணி போக முடியும். நீங்கள் சபரிமலை கேஸ்லாம் ஒரு பெரும் அதுக்கு ஒரு உதாரணமாக நீங்கள் எடுத்துக்கலாம். அது பொலிட்டிக்கல் ராமிஃபிகேஷன்ஸ் இருக்குது, அமல்படுத்துவதில் சிக்கல் இருக்குது, அது மாற்று விதமாக இருக்கிறது அப்படின்னா அப்போ பாபர் மசூதி இடிப்பு வழக்கை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இன்டர்பிரேட்டேஷன்ஸில் பல நேரங்களில் ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறத தாண்டி பார்க்கும்போது வரக்கூடிய சிக்கல்களாக இருக்கிறது. ஆனால் இப்போ இந்த வக்ஃபு விவகாரத்தை பொறுத்தவரை பாஜக இதை மிக தீவிரமாகத்தான் கையில் எடுத்தது. ஏனென்றால் உச்சநீதிமன்றம் இதற்கு கடந்த காலத்தில் தடை கொடுக்கிற நிலை வந்தபோது இந்த நாட்டில் மிகப்பெரிய வன்முறை, கலவரம், மோதல் வெடித்தால் அதற்கு உச்சநீதிமன்றம் தான் காரணம், தலைமை நீதிபதி தான் காரணம், நீங்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்னு பாஜகவினுடைய எம்பி நிஷிகாந்த் துபே, அப்புறம் இன்னொரு எம்பி ஒருத்தரும் பேசியதெல்லாம் நம்ம வரலாற்றின் வழிநெடுகிலும் ரொம்ப லாங்லாம் இல்லை, ஒரு 4-5 மாசத்துக்குள்ளே தான் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு போறீங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கே மிரட்டல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு போறீங்க, உங்களுடைய அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பாஜக அதை செய்ததுங்கிறத நம்ம கண்கூடாக வெளிப்படையாகவே பார்க்க முடிந்தது. நிஷிகாந்த் துபேவினுடைய அந்த வார்த்தை தான் இன்றைக்கு நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி நம்முடைய பிரதமர் அவர்களுக்கும் அமித்ஷா அவர்களினுடைய பார்வையாகவும் இருக்கும். ஏன்னா நிஷிகாந்த் துபே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தீவிரமான அவங்க ரெண்டு பேருனுடைய விசுவாசிங்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சமீபத்தில் சொன்னார், மோடி மட்டும் 2029 தேர்தலில் இல்லைன்னா பாஜக 50-60 சீட்டு ஜெயிக்கிறதே, அந்த ரேஞ்சுக்கு ஜெயிக்கிறதே கூட கஷ்டமாயிரும், 100 சீட்டு கூட வராதுங்கிறதெல்லாம் அவர் பேசினார். இப்போ இவ்வளவு தீவிரமான ஒரு பாஜக ஆதரவாளர், மோடி அவர்களுடைய ஆதரவாளர், I think 3வது அல்லது 4வது முறையான எம்பி நிஷிகாந்த் துபேனுடைய வாய்ஸை நம்ம பாஜகவினுடைய வாய்ஸாக தான் பார்க்கணும். இந்த சட்டத்தை அவங்க கொண்டு வந்ததே அதற்கு தான். இப்போ இது எப்படியாக இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த 2 நீதிபதிகள் அமர்வு அவங்க கொடுக்கக்கூடியது இந்த வாத பிரதிவாதங்கள். ஏன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சைடுங்கிறத தாண்டி அந்த மதங்களினுடைய இன்டர்னல் விஷயங்களுக்குள்ள டச் பண்ணுவதாக இந்த சட்டம் இருக்கிறதுங்கிறது தான் எதிர்கட்சிகள் தொடர்ந்து வைக்கிறாங்க. வழக்கில் நீதிமன்றங்களிலும் அதுதான் வைக்கப்பட்டது. எப்படியும் நாளை காலை 10:30 மணிக்குள்ள இந்த வழக்கு தொடர்பான விஷயங்கள், அதனுடைய அப்டேட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு கையில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. இதில் பின்னடைவு வரும் பட்சத்தில் மோடி அரசு என்ன செய்ய போகிறது, அப்படி வராத பட்சத்தில் அது எத்தகைய விஷயங்களை பேண்டோரோ பாக்ஸை ஓப்பன் பண்ணி விடுற மாதிரி தீர்ப்பு போக்க போகிறதா என்பதெல்லாம் அடுத்த 24 மணி நேரங்களுக்குள் நமக்கு தெரிய வரும். அப்படி வரும் பொழுது அதனுடைய அப்டேட்ஸ், அதனுடைய ராமிஃபிகேஷன்ஸ், எப்படி அதனுடைய எதிர்வினைகள் இருக்குது, அது சமூக ரீதியில் ஏற்படுத்தக்கூடிய தாக்கங்கள், இதெல்லாம் குறித்து நம்ம விரிவாக வேறொரு காணொலியில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு.
செப்டம்பர் 15 திருச்சியில் பேரறிஞர் அண்ணாவின் 117வது பிறந்த நாள் மாநாடு. திராவிட இயக்க போர்வாள் மாமனிதர் வைகோ மற்றும் மறுமலர்ச்சி திமுகவின் இளம் தலைவர் துரை வைகோ எம்பி அழைக்கிறார்கள். மதிமுகவின் கொள்கை வீரர்களை அணி திரள்வோம், ஆர்ப்பரிப்போம், அங்கீகாரம் பெறுவோம்.